ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூடியூப் சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா மறக்காமல் இந்த சிவப்பு கலராக இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூடவே ஒரு அந்த பெல் ஐக்கானே ஒரு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து சின்னாறு வந்து பாலம். அதாவது அந்த பாலத்தில் பர்மிஷன் தராதனால தான் இந்த புக்லின் வந்து கிளியர் பண்ணிகிட்ருக்கு இல்லையா, இந்த இடம்தான். இதை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக வந்து க்ளீன் பண்ணுறாங்க. ஆனால் இது நான் எடுத்தது வந்து நான் வீடியோ எடுத்து ஒரு ரெண்டு நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. என்னால் அப்லோட் பண்ண முடியல, ஒரு சில வேலையால் நான் போட முடியல. யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். இந்த இடத்துல வந்து அந்த சாமி போகிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு கடினமான ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னா மேலே பாருங்கள், ஹைவே வந்து ரைட் சைடில் இருக்குது, இது வந்து நெட்டாக இருக்குது. இது ரோடை வந்து கிளியர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட லாரியில் வந்து மண் கொட்ட வேண்டியது இருக்கும். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ஊர், அந்த அந்த ஊர் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் வரல. அந்த ஊரில் வந்து எத்தனை லாரி மண் கொட்டினாங்க, ரோடு ரோலர் வச்சு எத்தனை டைம் ரெடி பண்ணாங்க, அப்பயுமே வந்து வண்டி மாட்டிக்கிட்டே இருந்தது. இது பாருங்கள், அந்த தளவுல இருந்து இந்த தளவு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் இருக்கிறத வந்து ரெடி பண்ணி அந்த வண்டி அந்த பள்ளத்துக்குள்ளே இருந்து மண் கொட்டி கொண்டு வரதுங்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை கொண்டு வருவாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். அது நீங்களே நல்லா வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி வந்து நீங்கள் அடுத்த வீடியோ வந்து கொஞ்சம் இது வண்டி எடுக்கிறப்ப தான் நம்ம அப்லோட் பண்ண முடியும். யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்குறீங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.
இது கொஞ்சம் பரவாயில்ல. எல்பியே பரவாயில்ல தான்.
நல்லா இருக்கா?
எல்பியே பரவாயில்ல தான்ப்பா.
இந்த மோட்டோவே செம்ம கிளியராக வரும்.